வேலைக்கு ஆகல.
ரைஸ் வந்து விட்டது.
எங்க வந்தாலும் ஆந்திரால வந்து சாப்பிட போறீங்கன்னா காரம் மீடியமா வேணுமா அப்படி முதல்ல அதை சொல்லிடுங்க. பெரியகுட்லா டோல்கேட்ல ஆர்டிஓ ரெகுலரா இருக்கிறாங்க. ஃபாஸ்டாக்ல காசு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த லைன்ல இருந்து இந்தாண்ட லைன்ல ரிவர்ஸ் பண்ணி விட்டுருக்கேன், இடம் இல்லைன்னு. ஹலோ மக்களே, welcome back to the channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டுருக்கேன். நாக்பூர்னா நாக்பூரே இல்லை, இது நாக்பூருக்கு முன்னாடியே போகிற நூறு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே போகணும். கெல்சார்ன்ற ஊருக்கு போயிட்டுருக்கேன். எம்டிஆ எக்ஸ்போர்ட் லோடு ஏற்ற என்ன கம்பெனிலாம் எனக்கு தெரியாது, போனாதான் தெரியும். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காவேரியில் கொண்டு வந்து நிப்பாட்டின மக்களே. நேற்று ஃபுல்லாக பயங்கர வேலை, டயர் மாட்டந்து எம்டி சேத்துல போயிட்டு எம்டி தேடந்து போன Video பார்க்காதவங்கள போய் பாருங்க, புரியும். சரி ரைட்டு, வாங்க கிளம்பலாமா? புறப்படலாம். இதுல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கூட எந்த வண்டியும் இல்லை, நான் மட்டும்தான் போயிட்டு இருக்கேன் தனியா. துணைக்கும் எந்த வண்டியும் இல்லை, கூட துணைக்கும் வேற யாரும் இல்லை. இன்னொரு வண்டி வந்து நான் கூட சரி ரைட்டு ஒரு கம்யூனிகேஷன்ல போலாம், நீ முன்னாடி போயிட்டு இருக்க நான் இதை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அங்க நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியா தான் போறேன். ஆஹ் எப்ப போகணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சொல்லலை, நீ போ நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால அப்படியே கொஞ்சம் மெதுவாக தான் போயிட்டு இருக்கேன். இந்த ட்ரிப்பாக கொஞ்சம் அர்ஜென்ட்டா இல்லாத சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். ஆஹ் போக போக பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ போக வேண்டிய தூரத்துக்கு இங்கே நின்றுட்டு இருந்தாதான் வேலைக்கு ஆகாது. அவங்க கொஞ்சம் நிதானமா போகணும்னு சொன்னாலும் நம்ம கிட்டத்தட்ட முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கிட்ட போயிடணும். ஏன்னா இங்கேயே நின்றுட்டு இருந்தோம்னு வச்சுக்கலாம், அப்புறம் கடைசி நேரத்துக்கு இங்கிருந்து சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு சொன்னாதான் நம்மளால ஓட்ட முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தூரத்தை வந்து நெருங்கிட்டே போயிடலாம். அது பண்ணிதான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். போக போக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆனால் இந்த டோல்கேட்டெல்லாம் நினச்சாதான் மக்களே கடுப்பாக இருக்கு. ஆந்திராவில் கரெக்டாக டோல்கேட்டுக்கு டோல்கேட்டு ஆட்டி அணிக்கிறாங்க. அதுவும் நம்ம போகும்போது பார்க்கலாமான்னு பார்க்குறேன். எம்டி வண்டியில் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பார்க்க முடியல. ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா எப்படி தான் லோடு வண்டி வருதுன்னு தெரியுமா என்ன எதுன்னு தெரில. கரெக்டாக வந்து நின்றுக்கிட்டு வண்டியை மறிச்சுக்கிட்டு முந்நூறு கொடு, இரநூறு கொடு, ஐநூறு கொடுன்னு பேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. நேற்று எம்டி ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்டெய்னர் இருந்தது என்னோட லாட்டில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வந்து ஒசூர் போகணும், ஒரு வண்டி நாக்பூர் போகணும். எந்த வண்டி போவானுன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. இந்த வண்டி ஒசூர் போகணும், இந்த வண்டி நாக்பூர் போகணும்னு. எனக்கு ஏற்றும் போதே டவுட்டு தான். ஏன்னா என்ன எப்படியும் எங்கன்னா போடு வில்லங்கத்தில் தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அது மாதிரி தான் அவங்க நாக்பூர் போட்டாங்க லோடை. இன்னொரு வண்டி ஒசூர் போச்சு. அது ஒசூர் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினச்சேன். ஆனால் வேலைக்கு ஆகலை. நான் ஃபாஸ்டாக்கே ஓப்பன் ஆவான், ஏன் அப்படி பண்ணுற? ஒரு ஒரு டோல்கேட்லேயும் கொஞ்ச நேரம் நின்று கடந்துட்டு போகிறதா இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க, கருப்பு கலரில் ஒரு ஸ்டிக்கர் இருக்கா, இதனால தான். அது வந்து ஆர்எஃப்ஐடி ஹார்பரோட ரீடர், அது ஸ்கேனரு. அதனால ஃபாஸ்டேக் மிஷின் கொஞ்சம் தொல்லை பண்ணும், எதை ஸ்கேன் பண்ணுறதுன்னு தெரியாத. ஒரே மேகமூட்டமாக தான் இருக்கு. மழை பெய்யுதுருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளாக மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாருங்க, இந்த ஏரியில தண்ணியே கிடையாது. இப்ப கீழே பாக்குறது எல்லாமே விளைநிலம். பயிர் போட்டிருக்க இடத்துல கூட தண்ணி நிக்குது. ஏன்னா அந்த ஏரி ஃபுல்லாகி அப்படியே கருப்பா எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க மேகம். சாரல் அடிக்குது, நல்லா ஜில்லுன்னு காத்து வேற அடிக்குதா. கிளைமேட் நல்லா தான் இருக்கு. இது மாதிரியே இருந்தா நல்லா இருக்கும். ஆனா எப்படியோ கொஞ்சம் தூரம் இது முடிஞ்சிடும்.
அவ்வளோதான், மழை முடிஞ்சிருச்சு. இந்த தண்ணியோட கலர் பாருங்களேன், செம்மண் கலர்ல இருக்கு ஃபுல்லா. மழை பெஞ்சு இப்ப அடிச்சுக்கிட்டு வந்த தண்ணியா இருந்தா அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா இது ஏரியாவில இப்படியே தான் நிக்குது போல. அப்பவும் அந்த கலர்ல தான் இருக்கு. ஆனா மண்ணு செம்மண்ணு, அது மட்டும் தெரியுது. இந்த அங்க தெரியும் பாருங்க. மக்களே, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசா இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. வேலைக்கு ஆகல. உழவுப்பேட்டில் இருக்க மக்களே, இங்க பாத்தீங்கன்னா குண்டா பிரியாணி ஹோட்டல்னு ஒரு இருக்கு. பிரியாணி கொஞ்சம் இது நல்லா ஓடும். ஆனா சாப்பிட்ற அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. மற்ற வெளியே சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவா இருக்கும். ஆனா க்ரௌட் அதிகமா இருக்கு, பார்சலும் லேட்டாகாம சாப்பிடவும் முடியாது. சரி ரைட்டு, வாங்க பாத்துலாம். அப்படிக்கா போய் என்ன சாப்பிடலாம். இதுக்கு மேல சாப்பிடணும்னா போயிட்டு மேகலா மேட்ல கீழே இறங்கி அங்க ஒரு அதுல ஒரு நாற்பது, இதுல ஒரு நாற்பது, ஒரு எண்பது கிலோமீட்டருக்கு மேல போனாதான் சாப்பாடு சாப்பிட முடியும். ஆந்திராவிலே நிறைய இடத்துல வந்து சாப்பாடு இப்ப அவ்வளவு போ ஹோட்டலே கிடையாது, சாப்பாடு ஹோட்டலே கிடையாது. இங்கேயும் எல்லாம் இந்திக்காரன் தான் இருக்கானா, அப்படியே போயிடுச்சு. ஒரு காலத்துல எப்படி இருந்தா சொல்ற மாதிரி முன்னெல்லாம் ஆந்திரா உள்ள வந்துட்டாலே சாப்பாடு தான்.
சாம்பாரும் ரசமும் இங்க சரி இருக்காது. சாப்பாடுக்கு வந்து பப்புன்னு ஒண்ணு கொடுப்பாங்க, அதான் பருப்பு, அது நல்லா இருக்கும். சாப்பாடுக்கு அல்டிமேட்டுன்னு பாத்தீங்கன்னாலே தயிர் தான். அப்படியே அந்த கட்டியான தயிர் பக்கெட்ல எடுத்துட்டு வந்து அப்படி வெட்டி அப்படி வைப்பாங்க பாருங்க, கேக் மாதிரி சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்பெல்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை, எல்லாமே காலம் மாறி போச்சுன்ற மாதிரி. தயிர் கேட்டாலே ரவோன்னு இந்த கப்பு இருக்கு பாருங்க, சின்ன கப்பு, அதில் கொண்டு வந்து தான் கொடுப்பாங்க.
அப்படியே ஹோட்டலு கடையா தேடி தேடியே இவ்வளோ தூரம் வந்துட்டேன். இதுக்கு மேலே எங்கே போய் தேடுறது? இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்கு. ஆனால் அங்கே போகிறதுக்குள்ள மணி மூன்றரை மணிக்கு மேலே ஆகிடும் போலயே. டைம் பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு மணி ஆகுது மக்களே. எங்கேயோ வந்து நின்றுட்டு இருக்க, வண்டி உள்ள போற இடத்துல வந்து நின்றுட்டு இருக்க பாருங்க. அதாங்கி ஊருக்கு கிட்ட வந்துட்டேன். என்ன ஒண்ணு வண்டி நிப்பாட்ட முடியாது. நிப்பாட்டிருக்கான் பாருங்க வடக்கன். இந்த மாரி நம்மளும் நிப்பாட்டு போனாதான் உண்டு. அவனுக்கு எல்லாம் எதை பத்தியும் கவலை இல்லை. ஊருக்கு ஊருக்குள்ள போகணும். ஐயோ அங்கேயும் என்ன டைவர்ஷன்லாம் போர்டு வச்சிருக்காங்களா? ரைட்டு தான். அப்போ வண்டியெல்லாம் நிப்பாட்ட முடியாது. ஓரமே போறது கிடையாது. இந்த ஊரை தாண்டறதுல அதான் ஒரு கடுப்பு. யாரும் ஓரமும் போக மாட்டாங்க, வண்டி வருதுன்னு வழியும் கொடுக்க மாட்டாங்க. நான் என் இஷ்டப்படிதான் போவேன்ற மாதிரி யாரு நச்சா கூட காது கேட்காது உங்களுக்கு. இந்த ஊர்ல எல்லாம் நிப்பாட்டிட்டு சாப்பாடு வாங்கணும்ன்றது நடக்காத காரியம்.
டைவர்ஷன் வண்டி போயிட்டு இருக்கு. நான் கூட வண்டி நிக்குதோ டைவர்ட் பண்ணி வச்சிருக்காங்களோன்னு நினைச்சேன். அதான் ஓரமாவது போங்களாண்டா. டைம் பார்த்தீங்கன்னா மணி மூணு பத்து. அப்படியே வந்து வந்து மத்தியானம் சாப்பாடே மறந்துடலாம் போல. நம்ம ஊரு மாரி எங்கன்னா டீ கடையில பஜ்ஜி போண்டா போடுற மாதிரினா ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போகலாம். இங்க அதுவும் இல்லை. சாயந்தர நேரத்துல எதனா ட்ரை பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும்தான். ஃபுல்லா ஏர் ஓட்டி வச்சிருக்காங்க. அடுத்து என்ன போடுவாங்கன்னு தெரியல. எல்லாம் சோளமா இருந்த இடம். இந்த இந்த ரோட்ல Travel பண்றது நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய இடம் ரெண்டு பக்கமும் விவசாயம் தான். இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லா நெல் போட்டிருக்காங்க ஃபுல்லா கம்ப்ளீட்டா. நலகொண்டா இன்னும் நூத்தி எழுபத்தி அஞ்சு கிலோமீட்ரு. அதுலேருந்து நலகொண்டாலேருந்து ஒரு ப இருபது கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போடும். ஒரு நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் இது ஒரே ரோடு ஸ்ட்ரைட்டாக. வண்டி அங்கே நிப்பாட்டியிருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு ஊர் இது. அப்படியே வர வழியில் பார்த்தேன், தள்ளு வண்டியில் ரைஸ் போடுறாங்க. சரி, இதை வாங்கி சாப்பிடுவோம் இப்போதைக்கு. பார்சல் கேட்டேன், அப்புறம் பார்சல் வேணான்னு சொல்லிட்டேன். அப்படியே அங்கேயே சாப்பிட்றலாம். ஏன்னா டைம் பார்த்தீங்கன்னா மணி மூன்றரை மணி ஆக போகுது. வண்டி மட்டும் ஆஃப் பண்ணிட்டு போயிடும். போடுறப்பல ரைஸு சாப்பிட்டு பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு.
Rice வந்து விட்டது.
சாப்பிட்டுட்டோம் மக்களே, முடியல. ஆ கொஞ்சம் இருங்க சொல்கிறேன். ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டேன். ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். வண்டி ஆஃப் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்ததால் மறந்துட்டேன். அதுக்குள்ளே ரைஸ் போட்டாப்புல. எங்கே வந்தாலும் ஆந்திராவில் வந்து சாப்பிட போறீங்கன்னா காரம் மீடியமாக வேணுமா அப்படி முதல்ல அதை சொல்லிடுங்க. காரம் செம்ம காரம் காருது. எல்லா ரோட் சைடு கடையில் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தான் ரைஸ் நார்மலாக நல்லா தான் இருந்து சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்பது ரூபா சிக்கன் ரைஸ். சும்மா குவான்டிட்டி கம்மி தான், இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு டைம் ஆகி போச்சு, அவ்வளோதான் நம்மளால சாப்பிடவும் முடியும். கரெக்டாக இருந்தது, சாப்பிட்டுட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் நான் போனேன்னா எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர் போகிற மாதிரி வரும் சாப்பிட்றதுக்கு. மணி இப்போயே மூன்றரை மணி ஆயிடுச்சு. நேரம் டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆகிட்டு இருக்கோம். எதுக்கு அதனால போயிட்டு உட்காந்துட்டு இருக்கு. அதனால் இங்கே கடை பார்த்தேன், சரி கொஞ்சம் வண்டி நிப்பாட்டுற மாதிரியா இருந்து போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். சரி ரைட்டு, காரம் அதிகமாக வாங்க கிளம்பலாம்.
சாப்பாடு ஹோட்டலு தேடி தேடி பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை. சரி டைம் வேறு ஆகிட்டே இருக்கு, என்ன கிடைக்குதோ வாங்கி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. ஃபுல்லாக மிளகா தோட்டம் தான். அதுக்குள்ள நான் பெருக்கிறாங்க. இவ்வளோ சின்ன செடியில மிளகா வந்து அந்த அளவுக்கு விளையும்.
எங்க வந்து நிக்கிறாங்க பாத்தியா? காரை வச்சுக்கிட்டு நீங்க மாட்டு ஆள் ஆளுக்கு வந்து நின்னுடுங்க. உங்களை எதுவும் நிப்பாட்ட சொல்லல. எங்க இருந்தா வரானுங்களே தெரியல. ஆள் ஆளுக்கு எல்லாம் காரை கொண்டு வந்து ரோட்ல போட்டு நிப்பாட்டிட்டு நான் ஆர்டிஓ நான் ஆர்டிஓன்னு இருந்தா எத்தனை ஆர்டிஓ தானே வச்சுக்கிறீங்க? முதல்ல டோல்கேட்டுக்கு டோல்கேட்டும் வந்து ரெண்டு பார்டர் எடுத்துட்டாங்க மக்களே, அவ்வளவுதான். ரெண்டு பார்டரை எடுத்தது மட்டும்தான் விஷயம். மற்றபடி கார்ல வச்சுட்டுங்க லைனா டோல்கேட்டுக்கு டோல்கேட்டும் மற்றபடி எல்லா இடத்துலையும் லைன்ல நிக்கிறதுலாம் தெரிய மாட்டேங்குது. பெரியகுட்லா டோல்கேட்ல ஆர்டிஓ ரெகுலரா இருக்கிறாங்க. ஆனா ஆர்டிஓவே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்களா? ஷிஃப்ட் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பார்டரை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கேருந்து காரை தூக்கிட்டு வந்து இங்கே நிற்கிறாங்க. ஆனால் டிரான்ஸ்போர்ட்ல ஆர்டிஓவே கிடையாதுன்றாங்க. என்ன சொல்றது?
ஃபாஸ்டேக்ல காசு இல்லையா? ரிவர்ஸ் அடிக்கிறேன், இருங்க ஆர்டிஓ போய் பார்க்கலாம். காசு இல்லை, வண்டி ரிவர்ஸ் அடிக்கிறது தான் கஷ்டம். ரோடை மட்டும் போட்டுருங்க, ஃபாஸ்டேக்ல காசு கிசு போட்டுறாதீங்க, செலவாயிடும். கட்டையை எவ்வளோ தூரத்துக்கு வச்சுக்கிறாங்க.
டோல்கேட்டில் ஃபாஸ்டாகில் காசு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த லைன்லேருந்து இந்தாண்ட லைனில் ரிவர்ஸ் பண்ணி விட்ருக்கேன், இடம் இல்லைன்னு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஆர்டிஓ வந்து மறிச்சிட்டு இருக்காங்களா, அதனால் இடம் இல்லை, அதனால் இங்கிட்டு விட்டு வச்சுருக்கேன். காசு போட்டவொன்னே தான் போகணும், யூட்டர்ன் போட்டு அந்தாண்ட. எல்லாம் லோடு வண்டி தான் மக்களே. ஆந்திரா வண்டி போகுது, எல்லா வண்டியும் போகுது. நிப்பாட்டுறது மட்டும் தமிழ்நாடு வண்டியை மட்டும்தான் நிப்பாட்டுறாங்க. இந்த இதெல்லாம் இந்த வண்டிலாம் போகுதா, அந்த வண்டிலாம் நிப்பாட்டவே மாட்டாங்க. அது ஆப்போசிட்ல நிற்கிறது தமிழ்நாடு வண்டி தான், அதெல்லாம் போயிட்டே இருக்கா. தமிழ்நாடு வண்டியை மட்டும் நிப்பாட்டுறது. இந்த ஆந்திரா வண்டி இது போகுதா, இந்த ஒரு தமிழ்நாடு வண்டி வருது பாருங்க. இப்போ இதை நிப்பாட்டுவாங்க பாருங்க. ஆ பாருங்க, முன்ன போயிட்டு ஓரம் கட்டுவாங்க. காசு போட்டேன்னு சொல்லி சொல்றாங்க, திரும்ப போறேன், ஓப்பன் ஆகுதான்னு பார்ப்போம். ஆ ஓகே ஆயிடுச்சு.
டோல்கேட்ல ஆர்டிஓ வந்து மெயினா மடக்கிறது தமிழ்நாடு வண்டி மட்டும்தான். ஆந்திரா வண்டி போகுது, தெலுங்கானா வண்டியும் போகுது, மகாராஷ்டிரா வண்டி கூட போயின்னு தான் இருக்கு. ஆனா நிப்பாட்டுறது தமிழ்நாடு வண்டி மட்டும்தான். நானும் கொஞ்ச நேரமா நின்று பார்த்துன்னு தான் இருக்கிறேன். Video நல்லா எடுக்க முடியும், எடுத்தனா வந்து நம்மள என்னடா பண்றேன்னு சொல்லிட்டு வந்து கேட்பானு அவனுக்கு தெரிஞ்சதுன்னா. அதனால தான் என்ன பண்றது, திருட்டு பசங்களா இருக்கிறான் உட்காந்துன்னு. இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் போனா ஆந்திரா பார்டர் வந்துடும்.
தாபால கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க மக்களே. இங்கே ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன். குட் மார்னிங் மக்களே, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பது ஆகுது.
சிங்கிள் ரோட்ல ஓட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானும் அஞ்சரை மணிக்கு வண்டி எடுத்தேன். டைம் பார்த்தீங்கன்னா எட்டரை மணி ஆகுது. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம். ஆனாலும் இன்னும் நான் அந்த பக்கம் போய் பாஸ் பண்ணல. காலையில எடுத்தா வண்டி கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், அதனால கொஞ்சம் தூரம் இவ்வளவு தூரம் வந்துட்டேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வண்டி காலையில எடுத்ததுல இருந்து ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் வந்திருக்கேன் மூணு மணி நேரத்துல. மூணு மணி நேரம் தானே? சரின்னா ஆறரை ஏழரை எட்டரை, ஆமா மூணு மணி நேரம். நூத்தி இருபது கிலோமீட்டர் சிங்கிள் ரோடு. இன்னும் பேலன்ஸ் ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும், முப்பது இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டர் வரும். அதை மட்டும் போயிட்டுனா ஹைவேஸ் போயிடலாம். ஆனா உடம்பு பயங்கர டயர்ட்ல இருக்கு. ஏக்தம் ஒரே ட்ரிப்பா நம்மளால எவ்வளவு தூரம் ஓட்ட முடியும்? முடிஞ்ச அளவுக்கு ஒரு அறநூறு கிலோமீட்டர்ல இருந்து அறநூறு கிலோமீட்டர் பாஸ் பண்ணலாம், அதுக்கு மேலலாம் முடியாது, கஷ்டம்.
சோபா நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு நாலு மணி நேரம் பாஸ் பண்ணி வந்திருக்கேன். முடியல. சரி ஓகே மக்களே, இங்கேயே கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் கைஸ். பாய்.